சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வீரா இருக்காங்களே, அவங்க குழப்ப நிலையில் இருக்காங்க. ஏன்னு பார்த்தா மாறன்ட்ட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு பணம் தரப்போறியா இல்லையா, இல்லை உன் அண்ணிக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவேங்கிற மாதிரி அவர் சொன்னோன்னே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்குதே, கண்மணிக்கு மட்டும் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி தான் அக்கா வந்து எல்லா கோவத்தையும் விட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நினச்சி கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா, நான் சொல்கிறத ஏன் கேட்காம வேற எங்கேயோ யோசிச்சுட்டு இருக்க? இல்லைப்பா, எல்லா சந்தோஷமும் நம்ம வீட்லேயே வந்து இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இதை பிடிக்காதவங்க சில பேர் என்ன வேணாலும் செய்யலாம்ல அப்படின்னு சொல்லும்போது விஜய் அடுத்தது வந்து யார்கிட்டயோ வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டாங்க நம்ம வீராவும் மாறனும். இவ திருந்தவே மாட்டா, அடுத்தடுத்த வேலையை வந்து ஆரம்பிக்கிறா, என்ன பண்ணுறது, அவளோட வேலையை அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன பண்ணலாம் விஜயை பற்றி அப்படின்னு சொல்லி பேசும்போது விஜய் அந்த பக்கம் வழியாக தான் வந்து வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே என்னது நம்மளை பற்றி பேசுகிறாங்க, இப்போ தானடா திட்டம் போட்டு ஆரம்பித்தோம், அதுக்குள்ளேயே நம்மளை பற்றி பேசுகிறாங்க, அவள் அடுத்தது களத்தில் வந்து இறங்கிட்டா பார்த்தியா, என்னடா அது இவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்காங்க, எப்பட்றா நான் பேசுனது என் நிழலு கூட தெரியாது, இவங்களுக்கு எப்பட்றா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது வீரா எதை பற்றியும் பேச வேணாம், அமைதியாக இருங்கிற மாதிரி எத்தனையோ வாட்டி மாறன்ட்டு எடுத்து சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நீ செஞ்சதுலேயே புத்திசாலித்தனம், விஜய் ஃபோனில் என்ன பேசினாலும் நமக்கும் கேட்குற மாதிரி பண்ண பார்த்தியா, அதுதான் மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லி கத்திடுறாங்க நம்ம மாறன். உடனே இதை விஜய் வந்து கேட்டுட்டாங்க. அதான் சங்கதியா, ஒவ்வொரு வாட்டியும் நான் திட்டம் போடுறப்ப ஒவ்வொன்றா வந்து கண்டுபிடிச்சிங்களா, இது தெரியாமல் நான் வேற யோசிச்சுட்டு இருந்தேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாத வரைக்கும் தான் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் என்ன எப்படி தோக்கடிக்கிறீங்க எப்படி தோக்கடிக்கிறீங்க, நான் செய்கிறதெல்லாம் நீங்கள் அங்கே வந்து நிற்கும் போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சுரா, ஆனால் இவ்வளோ தூரம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்கன்னு தெரில. வீராக்கா வில்லத்தனம் பண்ணுறதில் என்னை விட தூக்கி சாப்பிட்டீங்களே, இந்த விஜய் யாருன்னு கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருக்கும் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம கோவமாக வந்து யாரோ ஒருத்தவங்க போகிறாங்க. டேய் யாரோ ஒருத்தவங்க போகிற மாதிரி இருக்குது, ஏஞ்சி பாடுறா அப்படின்னு சொன்னோன்னே விஜய் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இல்லைப்பா இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இல்லைடா விஜய்க்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்கிறேன்? ஆமாம் தெரிஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை போய் சொல்லி உளறி வச்சிருக்க, அவள் மட்டும் இதை கேட்டிருந்தான்னு வச்சுக்கேன், அடுத்தது இனிமேட்டுக்கு அவள் என்ன பண்ணுவா, ஃபோன்லேயே பேச மாட்டா. சேச்சே அப்படியெல்லாம் அவள் முட்டாள்தனம்லாம் பண்ண மாட்டா. அவள் என்ன தெரியுமா பண்ணுவா, ஃபோனில் வேற ஒன்று பேசுவா, செயல்பாடு வேற ஒன்றா இருக்கும். அப்படி நடந்துச்சுன்னா நிச்சயம் நம்ம பேசுனதை கேட்டுட்டான்னு அர்த்தம். அப்படி நடக்கலைன்னா அவள் இந்த விஷயத்தை கேட்கலன்னு அர்த்தம். அச்சோச்சோ அவள் ஒரு வாட்டி ஜெயித்தாலுமே கஷ்டமாச்சே, அதுக்கு தாண்டா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. வேக வேகமாக அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் அவங்க ரூம் பக்கம் அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, அம்பிகா என்னடி இவ்வளோ கோவமாக இருக்குன்னு சொன்னோன்னே செல்லை தூக்கி போட்டு உடைக்கிற அளவுக்கு பெட்டில் தூக்கி போடுறாங்க.
என்னாச்சு? ஃபோன் விற்கிற விலையில தூக்கி போட்டு உடப்பியா? நீ வேற, அந்த ஃபோனுனால தான் வந்த பிரச்சனையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? எனக்கே தெரியாமல் எல்லாமே வந்து வெளியில் யார் மூலியமாக தெரியுது தெரியுதுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அது எல்லாத்துக்கும் காரணம் வீரா அக்கா தான். என்ன சொல்கிறேன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போனா இதை இனிமேட் பயன்படுத்தாத. அம்மா, அங்கே தாம்மா என்னோடய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும், இனிமேட்டு தாம்மா இதை அடிக்கடி பயன்படுத்தணும். ஆனால் என்ன பண்ணுறது, ஒரே ஒரு வாட்டி தான் வந்து யோசனையாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன, இதில் ஒன்று சொல்ல போகிறேன், செயலில் வேறு ஒன்று செய்ய போகிறேன். அப்படி செஞ்சேன்னா அவங்க தோற்றுருவாங்க. அந்த ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்படி மாற்றி செஞ்சிட்டாலே வீரா வந்து சுதாரிச்சிருவாங்க. இந்த விஷயம் வந்து தெரிஞ்சதுனால தான் திட்டத்தை மாற்றிட்டாங்கிற மாதிரி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அந்த ஒரே சான்ஸில் நீ என்ன செய்யலான் இருக்க அதுதாம்மா பார்த்து பண்ணணும். நான் பிருந்தாக்காக யோசிப்பேனா இல்லை கண்மணிக்காக யோசிப்பேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. இந்த அளவுக்கு திட்டம் போட்டிருக்காங்க, நம்ம யாருன்னு அவங்களுக்கு பயமே வரல, அதனால தான் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. விஜி, நீ யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. பொறுமையாக நிதானமாக வந்து விளையாடு. இத்தனை நாள் அவங்க எப்படி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் என்னையே வந்து கண்காணிக்கிறதுக்கு ரெண்டு மூணு மாதமாக சுத்த விட்ருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க. அதுக்கு பதில் அடி நான் கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ராகவன் வந்து சந்தோஷமாக கண்மணி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு தேவையில்லாத வேலை? கண்மணி, நான் இப்போ தான் கண்மணி ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன். எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. என் கண்மணிக்கு பிடிக்காத விஷயத்த இனிமேட்டு நான் தொடக்கூட மாட்டேன், சரியா? ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் மன்னிச்சிரு கண்மணி அப்படின்னு சொல்லி கண்மணி காலில் வந்து விழுவுறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? நான் தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இத்தனை நாளாக உங்களை நான் புரிஞ்சிக்கவே இல்லை. நீங்கள் கோவப்படம் படலை. நான் தப்பே செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி நியாயம் இருக்குது. நான் உன் பக்கம்தான் நிற்பேன். ஏன்னா நான் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன்னு யாருமே சொல்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க. அந்த விஸ்வாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் உங்களை ரொம்ப நாளாக வந்து தள்ளி வச்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. இல்லை கண்மணி, அதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாச்சு, நமக்கான வாரிசு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்திலேயே சந்தோஷமாக இருக்கிற நபர் யாருன்னு கேட்டால் அது நான் தான் கண்மணிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. ஓ, நீங்கள் இப்படி வேற போயிட்டுருக்கா? அப்போ நான் நடந்தது ஒன்று, அப்புறம் என்ன வேற கன்னத்திலே பலார் பலார்னு அடித்தாலே அதெல்லாம் சும்மா காச்சுமா, சரி நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லும்போது இப்போ யாருக்காக நான் திட்டம் போடுவேன், அதுதான் பெரிய குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு திட்டம் போடுறதா, இல்லை கண்மணிக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்கணுமா? என்ன பண்ணலாம்? கண்மணிக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்கக்கூட இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிது. ஆனால் என் வாழ்க்கையை தான் காப்பாற்றணும், அதுக்கான சந்தர்ப்பத்தை தான் இப்போ நான் பயன்படுத்தணும். கார்த்திக்கு நான் தான் பொண்டாட்டியாக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரியே யோசிப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
நம்ம வீராவும் மாறனும் இங்கே காட்டுறாங்க. ஆனால் வீராவுக்கு சுத்தமாக வந்து தூக்கமே வரலை. மாறனும் தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. எப்படின்னா எல்லாத்தையும் வந்து அவன் கேட்குறதெல்லாம் ரெடி பண்ண போகிறேன்னு தெரியல, இப்போ தான் வீடு வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாறன் ஒரு வேளை கேட்க கேட்க கொடுக்காம விட்டுட்டா கடைசியில் அவன் கண்மணி முன்னாடி தான் நிற்பான், எல்லாத்தையும் சொல்லிடுவான். அப்படி சொல்லி சொல்லியே வந்து அவன் பணத்தை வாங்கிட்டே போகிறானே, இதுக்கு முடிவே இல்லையா? நானும் கோவப்பட்டு பேசினாலும் இந்த விஷயத்த அவன் கண்மணிக்கிட்ட சொல்லிடுவான். என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இதை எப்படி தான் சமாளிக்க போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து, என்ன வீரா நீ தூங்கவே இல்லையா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ தூங்கலையா? இல்லைம்மா எனக்கும் தூக்கம் வரவே இல்லை, எல்லாம் அந்த விஜயை நினச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நைட்டு ஃபுல்லாக நம்மளை பற்றியே யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் யதார்த்தமாக வந்து மாடி பால்கள் நின்று பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீராவை பார்த்து, என்னக்கா காலையிலேயே வந்து ரொமான்ஸா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்கும்போது, பாத்தியா? ஆமாம் விஜி ரொமான்ஸ் தான், அங்கே பாரு கார்த்தியும் பிருந்தாவும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் கூட கோவமே இல்லாமல் நிதானமாக இனிமேட்டு விளையாட போகிறேன். ஏண்டி நீ இது மாதிரிலாம் பண்ணனா அவங்களுக்கு சந்தேகம் வராதா? நீ எப்போதும் போலே இரு மச்சான், இதெல்லாம் சரியில்லை மச்சான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து திட்டுறாங்க. நான் வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் போனோன்னே, பிருந்தா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி, இப்போ என்னோடய யோசனை எல்லாம் உன்னை பற்றினது மட்டும்தான், நான் என்ன பண்ண போகிறேங்கிறத பொறுத்திருந்து பாரு.